தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, விஷசாராய உயிரிழப்பு எதிரொலியாக மெத்தனாலை மூலப்பொருளாக கொண்டுள்ள மருந்துகளை விற்க கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். லக்ஷ்மணன் வணக்கம். இந்த சம்பவம் பற்றிய மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த பல்வேறு பகுதி மக்கள் இந்த கள்ள விஷச்சாராயம் குடித்து பாதிப்புக்குள்ளாகி தொடர்ந்து இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக தற்போதைய நிலவரம் மேற்பட்ட நபர்கள் இதில் உயிரிழந்துள்ளதாகவும், மேலும் 20 நபர்களுக்கு மேற்பட்டோர் தொடர்ந்து தீவிர சிகிச்சையில் இருந்து வருவதாகவும் மருத்துவத்துறை சார்பாக தொடர்ந்து தகவலானது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பாதிப்பில் உள்ளாகிய நபர்கள் முழுவதுமே 3 மருத்துவமனை, அதாவது அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை என பல்வேறு மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த விஷச்சாராயத்தில் இந்த மெத்தனால் என கலக்கக்கூடிய அந்த கெமிக்கலானது கலக்கப்பட்டுள்ளதால் உயிரிழப்புக்கு காரணம் என்றும் இந்த ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் ஸ்பிரிட், சானிடைசர், ஹாண்ட் வாஷ் உள்ளிட்ட ஆல்கஹால், எத்தனால் உள்ளிட்ட மூலப்பொருள்களாக இருக்கும் இந்த மருந்து பொருட்கள் தான் குறிப்பாக இந்த விஷச்சாராயத்தில் கலந்துக்கப்பட்டுள்ளதாக பெரும்பாலான மக்கள் உயிரிழக்க காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மெத்தனால் கலக்கப்பட்டுள்ள கெமிக்கல் முழுவதுமே மருந்து கடைகளில் இனி விற்பனை செய்யக்கூடாது என மருந்து விற்பனையாளர்கள் சங்கம் மருந்து கடைகளுக்கு உத்தரவானது பிறப்பித்துள்ளது. குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் ஸ்பிரிட், சானிடைசர், ஆன்டி வாஷ் உள்ளிட்ட ஆல்கஹால், எத்தனால் உள்ளிட்ட மூலப்பொருட்களாக இருக்கும் மருந்து பொருட்கள், சுத்தம் செய்யும் கிருமி நாசினிகள் முறைப்படி விற்பனை செய்ய தமிழ்நாடு மருத்துவ விற்பனையாளர்களுக்கு சங்கம் தமிழ்நாட்டில் உள்ள 37,000 மருந்து கடைகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணங்களை தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ளது. அதனால் இந்த 37,000 மருந்து கடைகளுக்கு ஆல்கஹால், எத்தனால் மூலப்பொருளாக இருக்கும் மருந்து பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது எனவும், அளவுக்கு அதிகமாக இந்த சானிடைசரை வாங்குபவர்கள் அடையாளம், அதாவது அந்த அளவுக்கு அதிகம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாக வாங்குபவர்களுக்கு அவர்களுக்கு இந்த ஆதார் அந்த எண்ணை கொடுத்துவிட்டு தான் இந்த பொருட்களை வாங்க வேண்டும் எனவும் அதற்கான ப்ரூஃப் முழுவதுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என மருந்து கடைகளுக்கு தமிழ்நாடு மருந்து விற்பனையாளர்கள் சங்கம் தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மெத்தனால் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமானது நிரூபித்துள்ள நிலையில் தொடர்ந்து இது இந்த உணவுப் பொருட்களையும் கலப்படம் இருக்கக்கூடாது, மேலும் எந்த பொருட்களையுமே விற்பனை செய்யக்கூடாது என தற்போது இந்த தமிழ்நாடு மருந்து விற்பனையாளர்கள் சங்கம் மருந்து கடைகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன். இத்துடன் இந்த